வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் எங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. சில குவாலிட்டிஸ்லாம் ரொம்ப ரேர், விலை கொடுத்தாலும் வாங்க முடியாது. அந்த மாதிரி குவாலிட்டிஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட். உலகம் நல்லா ஓடுதுன்னா அது மாதிரி சில பேருக்கு அந்த குவாலிட்டிஸ் இருக்கிறதுனால தான். நார்மலாக இது மாதிரி குவாலிட்டிஸ் மக்கள்கிட்ட இருக்காது. இதில் மோஸ்ட் ரேரஸ்ட் குவாலிட்டிங்கிறது ஆனஸ்டி, பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற நம்பிக்கை. என்ன பெரிய தப்பானாலும் தப்பை தப்புன்னு ஒத்துன்ட்டு போயிடுவான், மக்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுப்பான் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட் கேட்டகரி. ஆனால் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் அந்த கேட்டகரி ரொம்ப கம்மி. மக்களுக்கு வந்து முதல்ல பணத்தினால வாங்கிடலான்னு நினச்சிடாதீங்க. நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோன்னா, பணத்தினால யாரையாவது வாங்கிடுவாங்க, பணத்துக்கு அடிமையாயிட்டாங்கன்னு. இல்லை, மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் திங் என்ன தெரியுமா? ஆனஸ்டாக இருக்கிறதுக்கு பயம். இந்த பயம் எப்படின்னா, ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்தது. அந்த இன்ஸ்டாகிராம் லிங்க் கிடச்சா நான் தேடி அனுப்புகிறேன் உங்கள்கிட்ட. ஒரு Law Professor வந்து கிளாஸ் எடுப்பான். சடனாக வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை கெட் அவுட் அப்படிம்பா. From tomorrow don't come to my class அப்படிம்பா. நாளையிலேருந்து என் கிளாஸுக்கு நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிடுவான். அப்படின்னா நான் எல்லா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்ப்பாங்க, ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருப்பான், போயிடுவாங்க. அப்புறம் அந்த ப்ரொஃபஸர் கேட்பான், லானா என்ன அப்படின்னு கேட்பான். அதுக்கு என்னெல்லாமோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் சொல்லிவிட்டு கடைசியில் ஒருத்தன் சொசைட்டியில் தப்பு நடக்காமல் தடுத்து நிறுத்தத்துக்கு லா முக்கியங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பான். அப்போ அந்த ப்ரொஃபஸர் சொல்லுவான், நான் உன் கிளாஸ்மேட்டை நடத்தினது ரைட்டாக தப்பா அப்படின்னு கேட்பான். அப்போ எல்லோரும் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து என் கிளாஸ்மேட்டை நடத்தினது தப்பு அப்படின்னு. அப்போ நீங்கள் யாருமே ஏன் தட்டி கேட்கல அப்படிம்பா. அப்போ அது என்ன சொல்லுவான், நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, எவனோ எவனையோ அடிச்சுட்டு போகிறான், நம்மளுக்கு எதுக்குப்பா வம்பு, என்ன பிடுங்காத வரைக்கும் சரி, நிறைய இடமா போனால் என்ன வடமாக போனால் என்ன, மேலே விழுந்து பிடுங்காத வரைக்கும் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு நினைக்கிறது தான் முக்கால்வாசி பேர். சில பேர் வந்து பயத்தினாலேயே பண்ண மாட்டாங்க.
இப்போது நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பொலிட்டிக்கல் எக்ஸாம்பிள் தான், பொறுமையாக கேளுங்க. 2014 வரைக்கும் டெய்லி டிவியில் நைட்டில் 1,76,000 கோடி போயிடுச்சு, 1,76,000 கோடி போயிடுச்சுன்னு எல்லாரும் பேசினாங்க. 2013 ஃபேஸ்புக்கில் நான் போகலன்னு எழுத ஆரம்பித்தேன். என்னை கண்டாலே யாருக்கும் பிடிக்காது. எப்படியெல்லாம் அப்யூஸ் பண்ண முடியுமோ என்னை அப்யூஸ் பண்ணாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, 3Gக்கு அப்புறம் 4G வந்துருச்சு, 4Gக்கு அப்புறம் 5G வந்திருக்கு. உங்களுக்கு யாருக்காவது மனசாட்சி இருந்தால் ஏன் 2Gக்கே 1,76,000 கோடி கலெக்ட் ஆகிருக்கணும்னா 4Gக்கும் 5Gக்கும் எவ்வளோ கலெக்ட் ஆகிருக்கணும்? அவ்வளோ பணம் கலெக்ட் ஆகிருந்ததா எங்கே போச்சு? இதுக்கு என்ன பதில்? ஏன் டிவி இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாங்க? அன்றைக்கி நம்மளை வந்து மூளையை செலவு பண்ணாங்க. ஒரு சிஏஜின்னு ஒருத்தனை வச்சுக்கிட்டு அந்த சிஏஜிக்கு பின்னாடி என்னெல்லாம் ரிவார்டு கொடுத்தாங்க, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு நீங்கள் யோசித்து பார்த்துருக்கீங்களா? யோசித்து பார்த்துருக்க மாட்டீங்க, விட்டுருங்க. அன்றைக்கி மீடியா ஃப்ரீயாக இருந்தது, வாய்க்கு வந்ததை நான் என்ன வேணால் பேசலாம்னு இருந்தது. இன்றைக்கி மீடியா வந்து ஏதாவது பேசுகிறாங்களா? நீங்கள் நேஷ்னல் டிவியை திறந்து பாருங்கள், பயத்தினால மீடியா இன்றைக்கி பேசவே மாட்டேங்குது. உண்மையை பேச தைரியம் இல்லாதது கூட ஒரு ஆனஸ்டி இல்லாத விஷயந்தான். ஒரு வெரி ரேர் கேஸில் தான் ஆனஸ்டிங்கிறது வெளில வரும். இப்போ டெல்லி ஜட்ஜு வீட்டில் 50 கோடி கேஷாக வந்தது, என்ன ஆச்சு எங்கே போச்சுன்னு யாராவது பேசணுமா? பேசலை. அப்புறம் ஜட்ஜு எல்லா ஜட்ஜும் கரப்ட்டுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். எல்லா ஜட்ஜெல்லாம் கரப்ட்டு கிடையாது. எல்லா இடத்துலையும் 10 பழத்தில் ஒரு பழம் வீக்காக இருக்கிற மாதிரி ஒரு பழம் வீக்காக இருக்குது. ஆனால் ஆஸ் அ சொசைட்டி நம்ம கேள்வி கேட்காததுனால இது ஒரு பெரிய ப்ராப்ளம். என்கிட்ட என்ன நீங்கள் கேட்குறீங்கன்னா, இன்னும் ஏதாவது புதுசாக புதுசு புதுசாக 4 ஸ்டாக்கை சொல்லு அப்படின்னு கேட்குறீங்க. ஏன்பா எதுக்கு சும்மா சும்மா அதே 4-5 ஸ்டாக்கையே திரும்பி சொல்லிகிட்டு இருக்கிற, புதுசாக ஏதாவது சொல்லேன் அப்படின்னு எங்களுக்கு போர் அடிக்குதுன்னு. சார், என்னோடய அகராதியில் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு Promoter இன்டெகிரிட்டிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. Promoter integrity இல்லைன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ப்ரமோட்டர் அவன் பேக்கெட்டில் காசை போட்டுக்கிட்டு உங்களுக்கு நாமத்தை சாத்திட்டான்னா நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ ஸ்மால் கேப்பில் பிரைட்டன் காப் நடந்தது, இப்போ ஜென்சால் நடந்துட்டுருக்குது. இது மாதிரி பல கம்பெனிகள் உங்களுக்கு ஊர் பேர் தெரியாத கம்பெனியெல்லாம் இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது லார்ஜ் கேப்பில் சத்தியம் நடக்கிறது. இது மாதிரி நடக்கிறச்ச நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த பயப்படாமல் பேராசைப்படாமல் ஆனஸ்ட்டாக இன்டெகிரிட்டியோட பிஸ்னஸ் செய்கிறது இந்தியா ஊரில் ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல சட்டங்கள் இருக்கும். ஒரு சட்டத்தை ஒபே பண்ணால் இன்னொரு சட்டத்தை நீங்கள் அப்போ உடைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு சட்டம் வச்சுருப்பான், ரெண்டுமே கான்ட்ரடிக்டரியாக இருக்கும். ஒன்றை ஒபே பண்ணால் இன்னொன்று ஒபே பண்ண முடியாத மாதிரி சட்டங்கள்லாம் இருக்கும். பட் அது மாதிரி இருக்கிற இடத்துல இன்டெகிரிட்டி, ஆனஸ்டி, ரிலேட்டிவ். இந்த ரிலேட்டிவ் ஆனஸ்டி இன்டெகிரிட்டியோட எவன் செய்யறாங்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால தான் உங்கள் லிஸ்ட்டு லிமிட்டெடு. நாளைக்கு நம்ம ஏதாவது சொல்லிவிட்டு அந்த பேர் அந்த சொல்லிவிட்டு அது தப்பாக போயிடுச்சுன்னா நம்ம பேர் ரிப்பேர் ஆகிடும். நம்ம பேர் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம். வாரன் பஃபெட்டு ஒன்று சொன்னார், ஆனஸ்டிங்கிற ரெப்புடேஷனை பல வருஷங்களாக நம்ம சம்பாதிக்கிறோம். அந்த ரெப்புடேஷனை 5 நிமிஷத்தில் தொலைச்சிடலாம். ஸோ இது ஆனஸ்டி இன்டெகிரிட்டிங்கிறது எக்ஸ்ட்ரீம்லி ரேர். நம்ம ஊரில் அது வந்து ரொம்ப கஷ்டம் கண்டுபிடிக்கிறது. இதுக்கு நீங்களும் நானும் காரணம். ஏன்னா ஆனஸ்டிக்கும் இன்டெகிரிட்டிக்கும் நம்ம ரிவார்டே கொடுக்க மாட்டோம். நம்மளுக்கும் உள்ள என்ன ப்ராப்ளம்னா, அடுத்த நாளைக்கு எவ்வளோ குயிக்காக காசு பண்ண முடியும். ஓனர் ஃப்ராடாக இருந்தாலும் 100 ரூபா ஸ்டாக்கு 200 ரூபாய்க்கு போகும்னா அடுத்த நாளைக்கே எப்படி வாங்கலாம், எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன, அந்த 200 ரூபா 50 ரூபா 100 ரூபா 50க்கு போயிடுச்சுன்னா நீ ஏன் சொல்லலம்பு. ஆனால் திருடன் சார் 100 200க்கு நிச்சயமாக போகும் அப்படின்னு சொன்னேன்னா கண்ணை நம்மளுக்கு என்னப்பா, எவனோ என்ன பண்ணிட்டு போனால் நம்மளுக்கு என்னன்னு ஓடி போய் நம்ம வாங்குவோம். இதுதான் நம்ம ஊர். நீங்கள் ஆனஸ்ட்டாக இருந்தால் தான் உங்களை தேடி ஆனஸ்ட் பீப்புள் வருவாங்க. அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் லைஃப்பில். அது இம்மீடியட்டாக உங்களுக்கு புரியாது, ஓவர் அ லாங் டேர்ம் உங்களுக்கு டெஃபினட்டாக புரியும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. நீங்கள் பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.